ராமநாதபுரம், ராமேஸ்வரம், சேராங்கோட்டை தமிழ்நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்தது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்க நிதிஷ் முரளி. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், சேராங்கோட்டையை சேர்ந்த ஷாலினின்ற சொல்லக்கூடிய ஒரு மாணவி தான் வந்து அந்த ஊர்ல 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா, பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில், அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு வெறுமே 17 வயது தான் ஆகுது. அவங்க பார்த்தீங்கன்னா 19/11/2025 அன்னைக்கு காலையில் ஒரு 8 மணி அளவில் ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக அவங்க வீட்டிலேருந்து ரெடியாகி, அவங்க ஆக்சுவலாக சொல்லணும்னா அவங்க ஸ்கூல்ல இருந்து அந்த வீடுடைய தூரம் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் தான் வரும். அதுவும் அந்த கடல் அதாவது அந்த பீச் ஓரமாக நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி தான் அந்த இடம் இருக்கும் பார்க்க. அவங்க வீட்டிலேருந்து ரெடியாகி அங்கேருந்து நடந்து அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதே ஊரை சேர்ந்த முனிராஜின்னு சொல்லக்கூடிய 21 வயது ஒரு இளைஞன் அந்த பெண்ணை அவரு அந்த கத்தி வச்சிருக்காரு. அந்த கத்தியை மறைச்சு வச்சிருக்காரு. அந்த கத்தியை எடுத்து அந்த பெண்ணுடைய பின் கழுத்துல வெட்டி அந்த இடத்திலே கொல்றாரு அந்த பொண்ணை. அங்கிருந்து அவர் தப்பிச்சும் போயிடுறாரு. இதை பார்த்த ஊர் மக்கள் அந்த பெண்ணை எடுத்துட்டு போய் சேராங்கோட்டை அரசு மருத்துவமனையில அட்மிட் பண்றாங்க. அந்த டாக்டர்ஸ்லாம் வந்து அந்த வெட்டின இடத்துல அந்த பொண்ணு செத்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எந்த அளவுக்கு தைரியம் இருந்தா அவ்வளோ பட்ட பகல்ல, அதுவும் 8 மணி 8:30 மணி இருக்கக்கூடிய நேரத்துல அவ்வளோ வெளிச்சத்துல இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணக்கூடிய தைரியம் அவனுக்கு எங்க இருந்து வருது? அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு மெயினான காரணம் என்னடா, ஏன்டா அவன் வெட்டினான் அப்படின்னு இந்த விசாரிச்சு பார்க்கும்போது தெரியுது. என்ன தெரியுதுன்னா, கிட்டத்தட்ட 6 மாதங்களா இந்த பொண்ணை வந்து ஒரு தலையா காதலிச்சுக்கிட்டு இந்த பொண்ணை பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை பிடிக்காத அந்த பெண் என்ன பண்ணிருக்குன்னா, அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கிறத பத்தி. இதை சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரே சமூகத்தை சேர்ந்தவர் தான் அந்த பையன்றதுனால அவங்க வீட்டுல பேசி இந்த பிரச்சனையா சரி முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி யூஸ்வலா போல எப்பயும் போல அவங்க பொண்ணை ஸ்கூலுக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நாள் அனுப்பும்போது தான் 19ஆம் தேதி காலையில இந்த மாதிரி நடந்திருக்கு இந்த சம்பவம். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதாவது 90% காரணம் என்னன்னா, இர்மெச்சூரிட்டி லவ், இர்மெச்சூரிட்டி மைண்ட் செட். இதுதான் முதல்ல காரணம். அதாவது இந்த காலத்துல இந்த மாதிரி பசங்க எல்லாருமே ரீல்ஸ்லயும் படத்துலயும் பார்க்கக்கூடிய விஷயங்களை வச்சு, அதாவது திரை மயக்கம்னு சொல்லுவாங்க, திரை மயக்கம், அந்த ரீல்ஸ் மயக்கத்தும் மோகத்திலையும் ரியாலிட்டியும் ரீலையும் வேறுபடுத்தி கூட பார்க்க முடியாத ஒரு மென்டாலிட்டியில அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இதுல நம்ம இந்த விஷயத்துல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்பெல்லாம் லவ் பண்றவங்க பாத்தீங்கன்னா அவங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, லவ் பண்ணும்போது அவங்க பார்த்தா 8வது ஒண்ணு படிக்கும், 9வது ஒண்ணு படிக்கும். பையன் இப்ப 8வது படிப்பான், பொண்ணு ஒரு 7வது படிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க மனசுல நினப்பு என்ன நினப்புன்னா, இவங்களுக்கு வந்து த்ரீ படம் தனுஷ் நினப்பு, இந்த அம்மாவுக்கு வந்து த்ரீ படம் ஸ்ருதிஹாசன் நினப்பு. இந்த மாதிரி திரை உலகத்தை பார்த்து பார்த்து தப்பான ஒரு எண்ணத்துல ரியாலிட்டி எது ரீல் எதுன்னே தெரியாம இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிடுறாங்க. அதுவும் இல்லாம ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துடுறாங்க. அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கணும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து தான் நம்ம எடுக்கணும். அப்பதான் அது சரியான முடிவை நம்மளால எடுக்க முடியும். அதே மாதிரி பெண்கள் வந்து தயவு செஞ்சு வெளியே போகும்போது பிபிஇன்னு சொல்லுவாங்க, பர்சனல் ப்ரொடெக்டிவ் எக்யூப்மெண்ட். தயவு செஞ்சு இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்டை எடுத்துட்டு போங்க. அதாவது இந்த பெப்பர் ஸ்ப்ரே இல்லைன்னா அந்த ஷாக்கிங் ராடு, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துட்டு போங்க தயவு செஞ்சு. அப்படி இல்லை என்னால முடியாது அப்படின்னா கூட ஒரு கவர்ல மிளகா பொடியாவது கட்டி எடுத்துட்டு போங்க. ஏன்னா அன்னைக்கு அந்த 19ஆம் தேதி காலையில அந்த பொண்ணுக்கு அவங்க அப்பா அம்மா அந்த மிளகா பொடியாவது கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்கன்னா அந்த பொண்ணு இன்னைக்கு உயிரோட இருந்திருக்கும். ஏன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு 2 பொம்பளை பசங்க. அந்த பொண்ணை எவ்வளவு கனவுகளோட வளர்த்திருப்பாங்க. டாக்டர் ஆக்கலாம், இன்ஜினியர் ஆக்கலாம், ஒரு நல்ல பெரிய ஆளா வரும் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு கனவுகளோட வளர்த்திருப்பாங்க. ஆனா அந்த பொண்ணை இப்படி அநியாயமா கொன்னுட்டான் அந்த பையன். இன்னைக்கு அந்த பொண்ணு உயிரோட இல்ல, இவனுடைய வாழ்க்கையும் பாழா போயிடுச்சு. அவனை பெத்ததுக்கு அவங்க அப்பா அம்மாவும் ரோட்டுக்கு வந்துட்டான். இப்படி வந்து அந்த பையனுடைய அதாவது அந்த தற்குறின்னு சொல்லுவாங்க பாருங்க, அதுக்கு உதாரணமே அவன் தான். படிப்பறிவு இருக்கா இல்லையான்னு தெரியல. அதுவும் இல்லாம அந்த பொண்ணு கூட என்ன மாதிரிலாம் அவன் ஒரு தலையா காதலிக்கிறோம் அப்படின்னா அவன் கூட இப்படி எல்லாம் வாழ போறோம், இப்படி எல்லாம் இருக்க போறோம்னு ஒரு கனவு கண்டிருப்போம். அந்த கனவுல கூட அந்த கனவெல்லாம் நினைச்சு அவன் கூட இருந்திருப்போம். ஆனா அப்படி எல்லாம் நினைச்ச ஒரு பொண்ணை கத்தியால குத்தி கொல்ற அளவுக்கு அவனுக்கு வந்து தைரியம் வருது அப்படின்னா அவள மனுஷன்ல சேர்த்திக்கு போடுவானா? அதனால தயவு செஞ்சு பொண்ணுங்கெல்லாம் வெரி அவேரா இருங்க எப்பயுமே. அதே மாதிரி இது வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால நான் இதை பேசல. இது இந்த 4.5 வருஷத்துல மட்டுமே பாத்தீங்கன்னா 215 பெண்கள், குழந்தைகள், அது மட்டும் இல்லாம மாணவிகள்னு சொல்லி பல பேர் இந்த மாதிரி கற்பழிக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பையனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைன்னு சொல்லக்கூடியது, இந்த மாதிரி தப்பு பண்ணணும்னு நினைக்கிற ஒரு ஒரு நபரும் வந்து அவங்க சம்சாரத்தை தொடர்றதுக்கு கூட யோசிக்கணும். இந்த மாதிரி தண்டனையை கொடுக்கணும். அப்பதான் இவங்கெல்லாம் வந்து திருந்துவாங்க. இல்லைன்னா இந்த குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். நன்றி, வணக்கம்.